அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ வந்து நம்ம ஒரு 4 வருஷமாக இலவச மூலிகை வகுப்பு நடத்திக்கிட்டு இருந்தோம். காலை, மதியம், இரவு 2 வேளையும் இலவசமாக உணவு கொடுத்து எந்த வித கட்டணமும் இல்லாமல் நம்ம வைத்தியம் சொல்லிக்கிட்டு வந்திருந்தோம். கிட்டத்தட்ட 4 வருஷமாக நடத்தி ஏகப்பட்ட வைத்தியர்கள் வந்து நல்ல முறையில் இருக்காங்க. அதுலேயும் ஒரு 150 வைத்தியர் ரொம்ப தெளிவாக இருந்து அப்பப்போ மருந்து செஞ்சு நம்மகிட்ட காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் வந்து எனக்கு இலவசமாக தான் சொல்லிக் கொடுத்தாரு வைத்தியம். அதே போல் வந்து நம்ம யாருக்காவது சொல்லிக் கொடுக்கணும்னு எண்ணத்தில் தான் சொல்லிக் கொடுத்துட்டு வந்தோம். நல்லா பயன்பட்டுருக்காங்க. இப்போ இடையில வந்து மம்சாரத்துலேருந்து நம்ம இடத்த வந்து ராஜபாளையத்துக்கு மாற்றிட்டோம். ராஜபாளையம் சக்கரசாக்கோட்டை தெருவில் நம்ம வைத்தியசாலை வச்சுருக்கோம். இங்கே வச்ச பிறகு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக நிகழ்ச்சி நடத்த முடியல. ஏன்னா இட வசதி வந்து அமையலை. மீண்டும் அந்த வகுப்பை வருகிற புது வருஷத்தில் ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நடத்துறது மாதிரி ஜனவரி மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நடத்த போகிறோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலிருந்து ஒன்றுமே தெரியாத, வைத்தியமே தெரியாதவங்க நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக வேண்டி நிறையா சொல்லிக் கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு மட்டும் இல்லாமல், அதாவது எல்கேஜிலேருந்து படிக்கிற மாதிரி இவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து அவங்களுக்கு மூலிகை எடுத்து காட்டி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். மற்ற வைத்தியர்கள் தெரிஞ்ச வைத்தியர்களுக்காக வேண்டி ஒரு 2 மணி நேரம் ஒதுக்கி அதில் அந்த நேரத்துலையே ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒரு உயர்ந்த காயகல்ப மருந்து பற்றி நம்ம பேச போகிறோம். அந்த ஒரு காயகல்ப மருந்து பற்றி செய்முறையிலேருந்து நீங்கள் அத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் வருஷத்தில் 12 கிளாஸ் நடந்துச்சுன்னா 12 கிளாஸ் வந்தீங்கன்னா 12 மருத்துவமும், அதாவது காயகல்ப மருத்துவம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இருக்கிறதுல நீங்கள் பெரிய ஆளாக மாறிடலாம். ஏன்னா வந்து அதில் வந்து மூலிகை பற்றி வரும். இந்த மூலிகை நம்ம காட்டிடுவோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ அது இடத்துல இருந்து செய்ய வேண்டிய மருந்து அப்படின்னா இந்த இடத்துல மூலிகையும் காட்டி அதிலிருந்து இப்போ பொதுவாக வந்து பாடல்களில், சித்தர்கள் பாடல்களில் கெந்தகம் பாதரசம் அப்படின்னு மட்டும் போட்டிருப்பாங்க. நம்ம அந்த கெந்தகத்தை எப்படி கெட்டணும், பாதரசத்தை எப்படி கெட்டணும், எப்படி மருந்துக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற முறையெல்லாம் கரெக்டாக நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
அதனால் ஒவ்வொரு வகுப்புலேயும் ஒரு காய்கள் மருந்து பற்றி தலைப்பு எடுத்துக்கிட்டு அது செய்முறையை பற்றி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அந்த ஒரு காயகல்ப மருந்து சொன்னாலே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரைக்கும் ஆகும். அப்புறம் மத்தியானத்துக்கு பிறகு எல்லா வைத்தியர்களுடைய சந்தேகத்தையும், அதாவது வைத்தியத்தை பற்றி கலந்து உரையாடல் பற்றி நடக்கும். இதில் வந்து வர்மம், மாந்திரிகம், நம்ம மருத்துவம், அக்குபஞ்சர், அது மாதிரி முத்திரை வகுப்பு, யோகா அத்தனையும் சொல்லிக் கொடுக்கப்படும். ஏற்கனவே அப்படி தான் சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தோம். நீங்கள் எல்லா மருத்துவத்திலையும் தேர்ந்து வந்துடலாம். அதனால் நம்முடைய வகுப்பு வருகிற புது வருஷத்துலேருந்து மீண்டும் ஆரம்பிக்க போகிறோம். வைத்தியர்கள் அத்தனை பேரும் கலந்துக்கங்க. அது இதுவரையில் கட்டணம் இல்லாமல் தான் சொல்லிக் கொடுத்துருந்தோம். இனிமேலும் அப்படி தான் சொல்லிக் கொடுக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.